எல்லோருக்கும் வணக்கம். பொங்கல் எல்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. பொங் புத்தக கண்காட்சியில் எல்லா நாளையும் போல் இன்றைக்கும் நிறைய வாசகர்கள் புத்தகங்களை தேடி வந்து படிக்கக்கூடிய ஆர்வலர்களை சந்திக்க முடிஞ்சது. ஒவ்வொரு நாளும் நான் வந்து சில புத்தகங்களை நான் படித்த எனக்கு விருப்பமான புத்தக சந்தையில் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய சில புத்தகங்களை சொல்கிறேன். சில நாட்கள் என்னுடைய புதிய புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகம் செய்திருக்கிறேன். முந்தைய நாள் வந்து நான் சில நூல்களை, அதிலையும் குறிப்பாக இப்போ வெளியாக இருக்கக்கூடிய சில முக்கியமான நூல்களை சொன்னேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு பரிந்துரை செய்யப்போவது சிறந்த மொழிபெயர்ப்பு நூல்களை. தமிழில் ஒவ்வொரு ஆண்டும் நேரடியாக எழுதப்படக்கூடிய நூல்களை விட அதிக அளவில் மொழிபெயர்ப்பு நூல்கள் வருது. ஒரு வகையில் இது வந்து பாராட்டத்தகுந்த ஒரு விஷயம்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, உலகத்தினுடைய மிக முக்கியமான நாவல்கள், சிறுகதை தொகுப்புகள், கட்டுரை தொகுப்புகள் எல்லாமே தமிழுக்கு வருது. அதில் தரமானது அல்லது மிக நேர்த்தியாக மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது அல்லது மூலத்தோட நெருக்கமான இருக்கக்கூடிய மொழிபெயர்ப்புகள்னு பார்த்தா ரொம்ப குறைவான மொழிபெயர்ப்புகள் தான் இருக்குது. ஆகவே ஒரு மொழிபெயர்ப்பை படிக்கணும்னு விரும்புகிற வாசகருக்கு என்ன இருக்குது அப்படின்னா, எந்த மொழிபெயர்ப்பு நல்லது, யாருடைய எந்த நூலை நான் படிக்கலாம், அதுக்கு எதை வந்து நீங்கள் சிபாரிசு பண்ணுவீங்கன்னு ஒவ்வொரு நாளும் யாராவது ஒருத்தர் வந்து இது தொடர்பாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த நேஷனல் புக் ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த புத்தக நிறுவனம் வந்து மத்திய அரசினுடைய ஒரு புத்தக நிறுவனம். மொழிபெயர்ப்புகளை பொறுத்த மட்டும் மிக அதிகமான மொழிபெயர்ப்புகள் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்திய மொழிகளுக்குள்ளே மொழிபெயர்க்கக்கூடியவர்கள். குறிப்பாக வங்காளத்திலிருந்தோ அல்லது வந்து மராத்தியிலிருந்தோ காஷ்மீரியிலிருந்தோ கன்னடத்திலிருந்தோ தெலுங்கிலிருந்தோ அவர்கள் மிகச்சிறந்த நூல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நூல் வரிசையில் நான் இளைஞனாக இருந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து படிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வந்த பல நூல்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அக்னி நதி அப்படிங்கிற ஒரு நூல். அக்னி நதி அப்படிங்கக்கூடிய நூல் எதை பற்றியது அப்படின்னா, இந்திய வரலாற்றை கிட்டத்தட்ட ஒரு பௌத்தர் காலத்திலேருந்து இப்போ சுதந்திர போராட்ட காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட பெரிய வரலாற்றை ஒரு நாவலாக எழுதியிருக்கிறாங்க. இந்த நாவலை எழுதியவர் வந்து குரு அதுல்துன் ஹைதர் அப்படிங்கிற ஒரு பெண் எழுத்தாளர். உருது மொழியில் அதை எழுதியிருந்தாங்க. அவங்க ஆங்கிலத்தில் இந்த நூல் வெளியாகிருக்கு. இந்த நூலுக்காக அவங்க சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறாங்க. மிகச்சிறந்த ஒரு நாவல் அது. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் அக்னி நதி அப்படிங்கிற நாவலை படிங்க. வரலாற்று நாவலை நீங்கள் வேறு வேறு விதமாக படிச்சிருப்பீங்க. ஆனால் அக்னி நதி போல ஒரு நாவலை, வரலாற்றை நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. காலம் ஒரு ஆறு போல அப்படியே ஒரு சீராக ஓடிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நாவல். அதே நேஷனல் புக் ட்ரஸ்டில் இன்னொரு நூல் இருக்குது, நீலகண்ட பறவையை தேடி அப்படின்னு. இது ஒரு வங்காள நாவல். இன்றைக்கு அல்ல, ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு நாவல். சுதந்திர போராட்டத்தினுடைய முந்திய காலத்தில் வங்காள கிராம வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு நாவல். அதின் பந்தோபாத்தியாயா எழுதியது. இந்த நாவலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி எழுதப்பட்டக்கூடிய யதார்த்த நாவல்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடியான நாவல்னு சொல்லுவேன். ஆனால் இதை வெறும் யதார்த்த நாவல் அப்படின்னு வகைப்படுத்திட முடியாது. மிகப்பெரிய மன எழுச்சியை தரக்கூடிய முக்கியமான ஒரு நாவல் அது. அந்த நாவலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நாவல் இருக்குது, அது ஆல்ஃபர்ட் கேமியோ அப்படிங்கிற பிரெஞ்சு எழுத்தாளர் எழுதிய அந்நியன் அப்படிங்கிற நாவல்.
இது வந்து ஒரு சமகால மனிதனுடைய, அதிலும் குறிப்பாக இரண்டாம் உலக யுத்தத்துக்கு அப்புறம் ஒரு மனிதன் வந்து வெறுமையை நோக்கி வெறுமையில் உழன்று கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் அந்த மனிதனுடைய ஒரு குறிப்பாக ஒரு பிரெஞ்சு சமூகத்துக்கும் அல்ஜீரிய சமூகத்துக்கும் இடையில் இருந்த அந்த முரண்களை பேசுகிற ஒரு குற்றத்தை புரிந்தவனுடைய மனசாட்சியினுடைய குரலாக ஒலிக்கிற ஒரு நாவல் அது. அந்நியன் அப்படிங்கக்கூடிய அந்த அவுட் சைடருங்கிற நாவல் உலக அளவில் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்ற ஒரு நாவல். திரைப்படமாக வெளிவந்திருக்கு, நாடகமாக வெளிவந்திருக்கு. அந்த நூலை பல மொழிகளிலையும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. தமிழ்லையும் அந்த நாவல் மிக சிறப்பாக வெளியிடப்பட்டிருக்கு. கிரியா பதிப்பகத்துக்கு போனீங்கன்னா அந்த நாவலை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இன்னொரு நாவல் இருக்குது. அந்த நாவல் என்ன அப்படின்னா கோதான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாவல். இந்த கோதான் அப்படிங்கக்கூடிய நாவல் எதை பற்றி அப்படின்னா, இந்திய சமூகத்தில் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்தது, எப்படி வந்து மக்கள் வந்து மதத்தின் பேரால், மத சடங்குகளின் பேரால் எப்படியெல்லாம் வந்து நிர்பந்திக்கப்பட்டாங்க, அதில் ஒரு வறிய குடும்பம் அவர்கள் வந்து ஒரு பசுவை தானமாக கொடுப்பதற்காக என்னெல்லாம் அவலத்தை சந்தித்தார்கள்ங்கிற அந்த பிரேம்சந்தினுடைய கோதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாவல். அன்னம் பதிப்பகத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் அந்த புத்தகத்தை படி வாங்கி வாங்கி படிக்கலாம். அவர்களே இன்னொரு முக்கியமான ஒரு நாவலை வெளியிட்டிருக்காங்க. அந்த நாவலினுடைய பெயர் நமக்கு நாமே அந்நியர்கள். இந்த நமக்கு நாமே அந்நியர்கள்ங்கிற நாவலை எழுதியவர் அக்னேயா அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர். இந்திய அளவில் மிக முக்கியமான ஒரு கவிஞர், எழுத்தாளர், சிறுகதை ஆசிரியர். அவரோட அந்த நமக்கு நாமே அந்நியர்கள்ங்கிற நாவல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஐரோப்பியாவினுடைய ஐரோப்பிய நாவல்களுக்கு இணையாக எழுதப்பட்ட ஒரு இந்திய நாவல்னு சொல்லுவேன். நாவல் அந்த நாவல் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கக்கூடும். இப்படி இல்லை, நமக்கு பக்கத்தில் கூட வாழ்க்கையை சொல்லுகிற நாவலாக இருந்தால், இன்னும் சொல்லப்போனால் படிக்கிற நேரத்தில் நம்ம வாய்விட்டு சிரிக்க வைக்கக்கூடிய, மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய நாவல் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா ஒரு நாவல் இருக்குது. அதனுடைய பெயர் பாத்துமாவுடைய ஆடு, இளம்பருவத்தோழி அப்படின்னு ரெண்டு குறுநாவல்கள் இணைந்த ஒரு தொகுப்பு. வைக்கம் முகமது பஷீர் எழுதியது. யார் வேணாலும் படிக்கலாம். அது இலக்கியம் தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, உங்களுக்கு விருப்பமாக இருக்கிற யார் வேண்டுமானாலும் அந்த நாவலை நீங்கள் வந்து வாங்கி படிக்கலாம். அந்த நாவல் வந்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் போட்டிருக்காங்க, வேறு வேறு பதிப்பகங்களும் கூட போட்டிருக்காங்க. எளிதாக கிடைக்கக்கூடிய நாவல், சின்ன நாவல். இன்னொரு நாவல் இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நாவல். அதை எழுதியது வந்து ஒரு நோபல் பரிசு பெற்ற பெண் எழுத்தாளர். அவங்க பேர் செல்மா லேகர்லேவ். அந்த நாவலினுடைய பெயர் மதகுரு. மதகுரு அப்படிங்கக்கூடிய நாவல் உலக அளவில் மிக முக்கியமான ஒரு நாவல். இந்த நாவலோட சிறப்பு என்னென்னா, கெஸ்டா பெர்லிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதகுருவினுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய நாவல். அந்த மதகுரு எப்படியெல்லாம் இருந்தான், எப்படி வீழ்ந்தான், அவனுடைய சொந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டதுங்கிறத ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. பெண் எழுத்தாளரில் சல்மா லேகர்லேவ் வந்து ஒரு மிகப்பெரிய சிகரத்தை தொட்ட ஒரு பெண் எழுத்தாளர். நாம் எப்படி டால்சாயி, தஸ்தாவஸ்கியை வியந்து கொண்டாடுகிறோமோ அதுபோல் உலகமே கொண்டாடுகிற ஒரு மிக முக்கியமான பெண் எழுத்தாளர் தான் சல்மா லேகர்லேவ். அவங்களுடைய அந்த நாவலும் மதகுருவும் இங்கே புத்தக கண்காட்சியில், புத்தக அரங்கத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னொரு சின்ன நாவலை உங்களுக்கு சிபாரிசு பண்ணுவேன். அது அனிதா தேசாய் அப்படிங்கிற இந்திய எழுத்தாளருடைய ஒரு நாவல், கடற்புற கிராமம் அப்படிங்கிற கடற்புற கிராமத்தில் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கிறாங்க.
அதிகபட்சம் போனால் ஒரு நூறு பக்கம் இருக்கக்கூடிய நாவல். ஆனால் அந்த நாவல் ஒரு பாட்டிக்கும் பேத்திக்குமான உறவை சொல்லுகிற நாவல். ரொம்ப அற்புதமாக எழுதப்பட்ட தமிழில் மொழியாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நாவல் கடற்புற கிராமமும் உங்களுக்கு பிடிக்கக்கூடும். இதுவும் நேஷனல் புக் ட்ரஸ்ட் தான் வெளியிட்டிருக்கு, அல்லது சாகித்ய அகாடமின்னு நினைக்கிறேன். நினைவிலிருந்து சொல்கிறதுனால துல்லியமாக சொல்ல முடியல. ஆனால் அந்த நாவல் நீங்கள் வாசிக்கலாம் அப்படின்னு நான் சிபாரிசு செய்கிற நாவல். சிக்க வீர ராஜேந்திரன் அப்படின்னு ஒரு நாவல் இருக்குது. இந்திய நாவல்களிலேயே வரலாற்று நாவல்களில் பத்து சிறந்த நாவல்களை தேர்வு செய்ய சொன்னால் நான் அந்த நாவலை தேர்வு செய்வேன். அந்த சிக்க வீர ராஜேந்திரன் வந்து மாஸ்தி வெங்கடேஸ்வர ஐயா எழுதிய நாவல், கன்னட மொழியில் வெளியான நாவல். அந்த நாவல் படித்து பாருங்கள். அப்படி ஒரு வரலாற்று நாவலை நீங்கள் படித்தே இருக்க மாட்டீங்க. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அந்த நாவல் வெறும் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. வாங்க யாருமே இல்லை. கடந்த சில ஆண்டுகளாகத்தான் அதனுடைய புதிய பதிப்பு வந்திருக்கு. ஆனால் விற்காமல் போன ஒரு மிக முக்கியமான ஒரு நாவல் அது. தொடர்ந்து நாங்கள் சொல்லி பேசி இலக்கிய உலகம் அதை கண்டுகொண்ட பிறகு இன்றைக்கு அந்த நாவலுக்கான ஒரு நல்ல இடம் கிடைத்திருக்கு. சின்ன நாவல் படிக்கணும், பெரிய நாவல் என்னால் படிக்க முடியாது, சின்ன நாவல் படிக்கணுங்கிற விரும்புகிறவர்களுக்கு இன்னொரு நாவலை நான் உதாரணமாக சொல்லுவேன். அது கிரேசியா டெலடா அப்படிங்கிற இத்தாலிய எழுத்தாளர் எழுதின அன்னை. ஒரு தாய் தன்னுடைய மகனை எப்படி வளர்ப்பாங்க, மகன் மீது என்ன ஆளுமையை செலுத்துவாங்க, அந்த மகன் எப்படியெல்லாம் தாயினுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறான் அப்படிங்கிறத கிரேசியா டெல்டாவுனுடைய அன்னை மிக அழகாக சித்தரிச்சிருக்கு. அந்த அன்னையும் இங்கே புத்தக கண்காட்சியில் உங்களுக்கு வாசிப்பதற்காக கிடைக்கிறது. அப்படி என்னை விட்டீங்கன்னா நான் என் நினைவிலிருந்து ஒரு நூறு நாவல்களை உங்களுக்கு நான் சொல்ல முடியும். இன்றைக்கு நான் வந்து இந்த மொழிபெயர்ப்பு நூல்களில் இந்த நூல்களெல்லாம் சொன்னேன். எப்போவுமே பெரியவங்களுக்கு தானா, குழந்தைங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைகளுக்காகவும் சில நூல்களை கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்கே நிறைய வாங்கி கொடுங்க. குறிப்பாக சில்ட்ரன் புக் ட்ரஸ்ட் அப்படிங்கிற அந்த நிறுவனமே நிறைய நூல்களை வெளியிட்டிருக்காங்க. நேஷனல் புக் ட்ரஸ்ட்லேயே இருக்குது. பப்ளிகேஷன் டிவிஷனுக்கு போனீங்கன்னா குழந்தைகளுக்காக நிறைய நூல்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நூல்களிலேயே பெரியவங்க படித்து குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய சில நூல்கள்லாம் இருக்குது. ஜன்னலில் ஒரு சிறுமி அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. இது பெரியவர்கள் படித்து குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு நூல். ஆனால் அந்த நூலை படித்து நீங்கள் குழந்தைகளுக்கு சொன்னீங்கன்னா அவங்க பள்ளி அனுபவம் முற்றிலும் மாறிடும். எப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள் எல்லாம் உலகத்தில் இருந்திருக்குங்கிறதுக்கு அது ஒரு உதாரணமானது. இது ஜப்பானிய நூல். அந்த நூல் தமிழில் வெளியாக இருக்குது. ஜன்னலில் ஒரு சிறுமி படிங்க. அதுபோல் குட்டி இளவரசன் அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. உலகத்தில் அதிகம் விற்ற சிறார்களுக்கான நூல் அது. ஆனால் அது சிறார்கள் அல்ல, எல்லோரும் படிக்கக்கூடிய ஒரு நூல். அந்த நூலினுடைய முகப்பிலேயே இருக்குது, வயதை கடந்த குழந்தைகளுக்கு எழுதப்பட்ட ஒரு நூல் அது அப்படின்னு. வயதை வெற்றல்ல, எல்லாருக்குமான நூல், அது படிங்க. உலகம் குழந்தையாக இருந்த போதுன்னு ஒரு நூல் இருக்குது. வெரியர் எல்வின் எழுதிய நூல். இந்த நூலை நீங்கள் படிக்கலாம். அலிசின் அற்புத உலகம் அப்படிங்கிற நூல் வந்து மொழியாக்கத்தில் வந்திருக்கு. நானே அதை மொழியாக்கம் செய்திருக்கேன், இதை படிக்கலாம். ஹெய்டி அப்படின்னு ஒரு நூல் வெளியே வந்திருக்கு, சந்தியா பதிப்பகத்தில் கிடைக்கும். குழந்தைகளுக்கான நூல், இது படிக்கலாம். இது இல்லாமல் சில்ட்ரன் குழந்தைகளுக்காகவே புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் ஒரு தனியே அரங்கே இருக்குது. அங்கே போனால் குழந்தைகளுக்காக நிறைய புத்தகங்கள் வாங்கலாம். நண்பர்களே, இன்றைக்கு தேசாந்திரி அரங்கம் இரநூத்தி இருபதிலிருந்து நான் உங்களுக்கு எனக்கு விருப்பமான மொழியாக்க நூல்களையும் குழந்தைகள் நூல்களையும் சொன்னேன். நாளை திரும்ப நம்ம சந்திக்கலாம். நீங்கள் எல்லோருமே புத்தக கண்காட்சிக்கு வாங்க. இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. நீங்கள் வந்தால் மாலையில் தேசாந்திரி அரங்கம் எண் இரநூத்தி இருபதில் நான் இருப்பேன். என்னை சந்திக்கலாம். நிச்சயமாக இந்த புத்தக கண்காட்சி அப்படிங்கக்கூடியது நம்ம அறிவை, அனுபவத்தை வளர்த்து கொள்வதற்கான ஒரு நல் வாய்ப்பாக இருக்கும். இந்த கண்காட்சிக்கு வாங்க, நண்பர்களை அழைத்து கொண்டு வாங்க. இன்னும் இரண்டு நாட்களில் உங்களுக்கு தேவையான புத்தகங்களை எல்லாம் வாங்கலாம். மாலை நேரத்தில் நான் நிச்சயம் இருப்பேன். தேசாந்திரி அரங்கு எண் இரநூத்தி இருபது. ஒரு நாவலை எடுத்துட்டிங்கன்னா அந்த நாவல் வந்து எந்த மொழியில் எழுதியிருக்கோ அந்த எல்லாருக்கும் அந்த மொழி தெரியாது. இப்போ ஒரு நாவல் ஜப்பானில் எழுதப்பட்டிருக்கலாம், இத்தாலியில் எழுதப்பட்டிருக்கலாம், ரஷ்யாவில் எழுதப்பட்டிருக்கலாம். நாம் அதை ஆங்கில மொழியாக தான் வாசிக்கிறோம். இப்போ என்னுடைய ஒரு நாவலையே கூட வந்து ஒருத்தரை வந்து இன்னொரு மொழிக்கு கொண்டு போகிறாருன்னா அது ஆங்கிலம் வழியாக தான் இன்னொரு மொழிக்கு போகும். நாம் சார்ந்திருக்கக்கூடிய ஆங்கிலம் வழியாகத்தான் நாம் ஒரு மொழிபெயர்ப்பை எடை போட முடியும். அப்போ கூட மொழிபெயர்ப்பாளர் யாருங்கிறதை பொறுத்து மொழிபெயர்ப்பு மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ தஸ்தாவஸ்கினுடைய பிரதர் கரமசேவுக்கு எட்டு வகையான மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்காங்க, எட்டு மொழிபெயர்ப்புகள் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தரத்தில் இருக்கும். இந்த மொழிபெயர்ப்புக்கும் அந்த மொழிபெயர்ப்புக்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய வேறுபாடுகள் வந்துடாது, சில நுண்மையான வேறுபாடுகள் இருக்கும். மொழிபெயர்ப்புகளுடைய தேவை முதல்ல வாசிப்பதற்கா, ஆய்வு செய்வதற்கா, அதுக்கப்புறம் ஒரு மொழிபெயர்ப்பை கொண்டாடுகிற நேரத்தில் அந்த மொழிபெயர்ப்பு எதற்காக கொண்டாடப்படுகிறது, எதன் பொருட்டு மொழியாக்கப்படப்படுகிறதுன்னு இருக்குது. பெருமளவு தமிழ் வாசகர்கள் வாங்குகிற புத்தகங்கள்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, படிக்க எளிதாக இருந்தால் அந்த மொழிபெயர்ப்பு சுவாரஸ்யமானதுன்னு நம்புகிறாங்க. சில நேரங்களில் அந்த மொழியில் அந்த படைப்பு அப்படி சுலபமாக எழுதப்பட்டிருக்காத போது படிக்க சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் தஸ்தாவஸ்கியோ டால்ஸ்டாயோ அல்லது சார்த்தரையோ கெமியோ படிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் சிரமமாகத்தானே இருக்கும். ஏன்னா அந்த அவர்கள் பயன்படுத்துகிற மொழி அப்படி. நாம் எதை வைத்து மதிப்பிடுகிறோம்னா, மொழிபெயர்ப்பின் போது அந்த வாக்கியங்கள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு, சரளமாக இவருக்கு தமிழ் புலமை இருக்கிறதா, ஆழ்ந்து உள்வாங்கி இருக்கிறாரா, இன்னொன்று மூல மொழியினுடைய பண்பாடு அவருக்கு தெரிந்திருக்கிறதா, அப்புறம் அந்த பண்பாட்டை அவர் புரிந்து கொண்டு எப்படி மொழியாக்கம் செய்திருக்காருன்னு தான். ஒரு உதாரணம் சொல்லுவேன். நீங்கள் இப்போ ரஷ்யாவில் வந்து ஒருவர் அவர் முட்டைக்கோசு சூப்பு சாப்பிடுகிறார் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தது. அதை நீங்கள் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் முட்டைக்கோசு சூப்பு சாப்பிடுவது என்பது ஏழ்மையினுடைய அடையாளம். அது ஒரு இல்லாதவர்கள், ஏழைகள், வசதியற்றவர்கள் காலை உணவாக அதை சாப்பிட்றாங்கங்கிறதுக்கு குறிப்பதற்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொல். நம்ம ஊரில் சொல்கிறதா இருந்தால் கஞ்சி குடிக்கிறாங்கன்னு சொல்கிற மாதிரியான சொல். மொழிபெயர்ப்பாளருக்கு அந்த பண்பாடு தெரியணும், வரலாறு தெரியணும். கூடுதலாக அந்த எழுத்தாளர் எதை சுட்ட விரும்புகிறார், எதை இந்த பிரதியில் சொல்லியிருக்கிறார்னு படிக்கணும். அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, மொழிபெயர்ப்பு செய்த பிறகு அதை திருத்தம் செய்வார்கள். திரும்ப யாராவது ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்புவாங்க, மறு திருத்தம் செய்வார்கள். நம்ம ஊரில் என்ன இருக்குன்னா, ரொம்ப குறைவான மொழிபெயர்ப்புகள் தான் இப்படி செப்பட்டம் பட்டு திரும்ப திரும்ப திருத்தம் பண்ணப்பட்டு வந்திருக்கு. மற்ற மொழிபெயர்ப்புகள் நிறைய நேரங்களில் என்ன இருக்குன்னா, அது வாசிப்பிற்காக தயாரிக்கப்பட்ட பிரதிங்கிறதுனால அது முழுமை இருக்காது.
நான் அந்த போன்ற பிரதிகளை கூட என்ன செய்வேன்னா உடனடியாக ஒதுக்கி தள்ளிட மாட்டேன். அதை முதல் வாசிப்புக்கான ஒரு நூலாக வைத்துக் கொள்ளுங்கள் தான் சொல்லுவேன். ஆழ்ந்து படிங்க, இன்னும் கூட அந்த புத்தகங்களை படிக்கலாம். எல்லாம் தாண்டி எல்லோருமே எல்லா புத்தகங்களையும் ஆங்கிலத்தில் வாசிக்க முடியும், அது ஒரு தடையே இல்லை. என்னென்னா எடுத்த உடனே நீங்கள் ஒரு ஆயிரம் பக்கம் புத்தகத்தை படிக்க முடியாது. நீங்கள் சிறு சிறு நூல்களாக படிக்க தொடங்குங்க. காமிக்ஸ் புத்தகம் ஆங்கிலத்தில் இருக்கு இல்லையா, அதை முதல்ல படிக்க ஆரம்பிங்க. ஒரு ஆறு மாதம் நீங்கள் ஆங்கிலத்தில் காமிக்ஸ் புத்தகம் படிச்சீங்கன்னா அடுத்த எளிதாக புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுடைய பாடத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புத்தகங்களை ஆங்கிலத்தில் படிங்க. சின்ன நூல்களை ஆங்கிலத்தில் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஆறு மாதத்துலேயோ ஒரு வருடத்துலேயோ கதை படிக்க, நாவல் படிக்க தொடங்கிடலாம். டிக்ஷனரியை கையில் வச்சுட்டு தான் படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆங்கிலத்திலேயே படிக்க முடியும்னா ஏராளமான நூல்கள் உங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் படிக்க முடியாது, தமிழில் தான் படிக்க முடியும், அதுலேயும் கூட மொழிபெயர்ப்பில் தான் படிக்க முடியும் அப்படிங்கிறவர்களுக்கு தான் இந்த மாதிரியான புத்தகங்கள். கானாசு நிறைய நாவல்களை மொழியாக்கம் செய்திருக்காரு. வார்த்தைக்கு வார்த்தை செய்யப்பட்ட மொழிபெயர்ப்பு அல்ல, ஆனால் அதனுடைய ஜீவனை கொண்டு வரக்கூடிய மொழிபெயர்ப்புகள். சில நூல்கள் வார்த்தைக்கு வார்த்தை மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் அதில் ஜீவனே இல்லை, வரட்டுத்தனமான மொழிபெயர்ப்பாக இருக்குது. இன்னொன்று, எனக்கு ஒரு நாவலினுடைய மொழிபெயர்ப்பு பிடித்திருக்கும், இன்னொருவருக்கு பிடிக்காமல் இருக்கக்கூடும். அது அவருடைய ரசனை சார்ந்த விஷயம். ஆகவே மொழிபெயர்ப்பை பொறுத்த மட்டும் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா பொதுவாகத்தான் மதிப்பிடுகிறோமே தவிர கராராக ஒரு தராசை முன்வைத்து இது வந்து சரியானது, இது தவறானதுன்னு ஒதுக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு நாள் நேரலையில் நம்ம கேள்வி கேட்போம்.
கேட்கலாம், ஆ சொல்கிறேன். நிறைய நண்பர்கள் இது தொடர்பாக கேட்கணும்னு விரும்புகிறாங்க, புத்தக கண்காட்சி தொடர்பாகவும் பொதுவாகவும். இன்னொரு நாள் நிச்சயம் நம்ம ஒரு நேரலையில் நீங்கள் எல்லாம் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேன். நாம் வந்து அதை இவரோட பேசி முடிவு செய்து அறிவிக்கிறோம். நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.